கல்யாண பேச்சு ஓடுற நேரம் தனுஷும் மிருணாள் தாக்கூரும் இப்படி இருக்காங்களே ஒரே வீட்ல ஜாலியா? ரஜினிகாந்தோட மூத்த மகள் ஐஸ்வர்யாவை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்ட தனுஷ் கொஞ்சம் காரணங்களால அவங்கள விவாகரத்து செஞ்சு பிரிஞ்சுட்டாரு. அதுக்கு பின்னாடி சிங்கிளா வாழ்ந்துட்டு வரக்கூடிய அவரு போன வருஷத்துல மட்டும் மூணு படங்கள்ல நடிச்சிருந்தாரு. இது எல்லாமே சுமார் ரகம்தான். இந்த நிலையில அவருக்கும் மிருணாள் தாக்கூருக்கும் சீக்கிரத்திலேயே கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு தகவல் வெளியாயிருக்கு. தனுஷுக்கும் நடிகர் ரஜினியோட மூத்த மகள் ஐஸ்வர்யாவுக்கும் கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் நடந்துச்சு. அப்போதுல இருந்து சில வருஷங்கள் முன்னாடி வரைக்கும் ஒன்னா வாழ்ந்துட்டு வந்தாங்க. சில காரணங்களால போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் சட்டப்பூர்வமா விவாகரத்து வாங்கி பிரிஞ்சுட்டாங்க. அவங்களுக்கு மொத்தம் ரெண்டு மகன்கள். ரெண்டு பேரையும் கோ பேரண்டிங் முறையில தனுஷும் ஐஸ்வர்யாவும் வளர்ப்பாங்க அப்படின்னு தெரியுது. இந்த விவாகரத்து எல்லாரையுமே அதிர்ச்சி அடைய வச்சது. இந்த விவாகரத்துக்கு பின்னாடி தனுஷ் தன்னோட கெரியர்ல மேற்கொண்டு பிஸி ஆயிட்டாரு. போன வருஷத்துல மட்டும் மொத்தமா மூணு படங்கள்ல இட்லி கடை, குபேரா, தேரே இஷ்க் மெயின் இந்த மாதிரியான மூணு படங்கள்ல நடிச்சாரு. அதுல இட்லி கடை படத்தை அவரே இயக்கவும் செஞ்சிருந்தாரு. தனக்கு தெரிஞ்ச எல்லா வித்தைகளையும் அந்த மூணு படத்துலயும் அவரு இறக்கி இருந்தாலும் படங்கள் மெகா ஹிட் ஆகாம சுமார் ஹிட் அப்படிங்கிற அளவுலயே நின்னு போச்சு. பர்சனல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் யார் கூடயும் கமிட் ஆனதா தெரியல. ஆனா நடிகை மிருணாள் தாக்கூரை தீவிரமா காதலிச்சுட்டு வராரு அப்படின்னும் பல இடங்களுக்கு அவங்க ஒன்னாவே டேட்டிங் போறதாவும் பேசப்படுது. தேரே இஷ்க் மெயின் பட ரிலீஸ் சமயத்துல கூட நடந்த பார்ட்டி ஒண்ணுல தனுஷ் கூட கலந்துகிட்டாங்க மிருணாள் தாக்கூர். அது மட்டும் இல்லாம இன்ஸ்டாகிராம்ல தனுஷ் குடும்பத்தினரும் மிருணாளும் ஒருத்தரை ஒருத்தர் ஃபாலோ பண்ணிக்கிட்டதை வச்சும் ரெண்டு பேரோட காதல் பத்தின பேச்சுக்கள் சோசியல் மீடியாக்கள்ல வலுவடைஞ்சது அப்படின்னே சொல்லலாம். ஆனா இது பத்தி அவங்க ரெண்டு பேரும் பெரிய அளவுல ரியாக்ட் பண்ணிக்கல. அதே சமயம் மிருணாளோட போஸ்டுக்கு தனுஷ் கமெண்ட் பண்றதையும் மறக்கறதில்ல. ஆனா இதெல்லாம் சாதாரணமானதுதான், அதை வச்சு மட்டுமே அவங்களுக்கு இடையில காதல் அப்படின்னு சொல்லிட முடியாது அப்படின்னு ஒரு தரப்பினர் சொல்லிட்டு வராங்க. சூழல் இப்படி இருக்க புதிய தகவல் ஒண்ணு பாலிவுட் அப்புறம் கோலிவுட் துறையில பரவ ஆரம்பிச்சிருக்கு. அதாவது தனுஷுக்கும் மிருணாள் தாக்கூருக்கும் கல்யாணம் நடக்க போகுது, அதுவும் பிப்ரவரி பதினாலாம் தேதி நடக்க போகுது அப்படிங்கறதா அது. ரெண்டு குடும்பத்தினரும் சந்திச்சு சமீபத்துல பேசினதாவும் கல்யாணம் செஞ்சு வைக்கிறதுல பூர்ண சம்மதம் தெரிவிச்சிருக்கிறதாவும் சொல்லப்படுது. ஆனா இது உண்மையா இல்ல வழக்கம் போல கிசுகிசுவா அப்படிங்கிறது சம்பந்தப்பட்ட ரெண்டு பேருக்கு மட்டும்தான் தெரியும். அவங்கள பத்தி வரக்கூடிய கிசுகிசுக்களை அவங்க கண்டுக்கிறதே கிடையாது. இந்த நிலையில ரெண்டு பேருமே நெருக்கமா ஒரே இடத்துல சிரிச்ச மாதிரி இருக்கக்கூடிய போட்டோஸ் ஒண்ணு எக்ஸ் தளத்துல பரவிக்கிட்டு இருக்கு. அதை பார்த்த ரசிகர்களோ இருக்கிற இடத்த பார்த்தா ஒரே வீடு மாதிரி இருக்குதே அப்படின்னு கொளுத்தி போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த புகைப்படங்கள் இப்போ பயங்கரமா ட்ரெண்ட் ஆக ஆரம்பிச்சிருக்கு.